என்ன என்ன இல்ல பாුරුුරු காரி தென ஒரு விட்டுரு தென நாக்கு நாஸ்துல அடே என்னடா அட பாரு நீ ஊர்க்கலettiందే ஏ அட பாரு என்னடா என்ன கேட்டா எట్లా అలా म्हणினாப்பு நாக்கல அனுப ஏ ஆத்துவோ ஏ ஜெமின் பா हां ஜெமின் ஜெமின் அவளுக்கு காரி புரத காரி ஐ தெனக்கு ஒரு பூமி இருக்கு ஒரு சமாதம் செய்யணும்டா என்ன சார் தெரிபறீ ஆல் காரி அட